Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து மே மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை. இந்த அழகான week beginning and Monday morning எல்லாருமே ரொம்ப பிரைட் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ இந்த நாள் நல்லா இருக்கணும் அண்ட் இறைவன் அனுகிரகத்தில் எல்லாரும் நல்லா இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில் இன்றைக்கி ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி என்ன ஒரு பெரிய ப்ளஸ் நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத பகவான் வந்து மாறிட்டார். ஸோ மேஷ ராசியில் இன்னைக்கு வந்து நமக்கு மூன்று கிரக சேர்க்கை இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன். ஸோ இது மேஷராசிக்கு எப்படி இருக்கும் இந்த மூணு கிரகணம் இருக்கிறதுனால? இப்போ சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் மைக்ரேன் இருக்கிறவங்க இல்லை தலைவலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் நமக்கு இப்போ அக்னி நட்சத்திரம் வேறு. ஸோ இந்த சூரியன் புதன் சேர்ந்தாலே நமக்கு இந்த ஒற்றை தலைவலி வந்து அதிகமாக கஷ்டப்படுத்தும். அண்ட் இப்போது மேஷத்தில் வந்து நமக்கு சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கும்போது அந்த தலைவலி, அந்த உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நமக்கு அந்த சோர்வு என்பது இருக்கும். இந்த சூரியன் மாறிட்டார்னா நமக்கு அந்த இது வந்து கொஞ்சம் குறைஞ்சிடும். அண்ட் இன்னைக்கு திங்கக்கிழமை காலையில் நிறைய பேர் ஆஃபீஸ் போகணும். உங்களுடைய வேலைகள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஷெட்யூல்ஸ் எல்லாம் இருக்கும். இன்றைக்கி எல்லாமே எண்ணிய காரியங்கள் நடக்கும். ஸோ நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாகவும் நமக்கு இந்த நாளில் நம்ம எடுத்துக்கொண்ட வேலைகள் எல்லாம் முடியணும் அப்படிங்கும் பொழுது காலையிலேயே யாராவது ஒருத்தரை நம்ம வணங்கிக்கலாம் இல்லையா? ஸோ வீக் பிகினிங் நம்ம விநாயகரையே வணங்கலாம். முடிஞ்சால் இன்றைக்கி ஒரு தேங்காய் மாலை போடுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைக்கி ரிஷபராசி நேயர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன். இன்னைக்கு ஷேர்ஸ் எல்லாம் வாங்கணும், இல்லை நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சூப்பரான டேயாக இந்த நாள் அமைகிறது. ஸோ இன்றைக்கி நீங்கள் அதற்கான ஒரு நல்ல இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லை நீங்கள் ஏதாவது வீடுகளுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுக்கணும், இல்லை பூமி வாங்க போகிற அட்வான்ஸ் கொடுக்கணுன்னாலும் ரொம்ப நல்ல அற்புதமான நாள். அக்னி நட்சத்திரம் பண்ணக்கூடாது அப்படின்னு யாராவது சொன்னால் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ தாராளமாக நீங்கள் போய் அதை பண்ணலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று லாபம் மிகுந்த நாளாக அமைகிறது. சூரியன் பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடத்தில் புதன் சுக்கிரனுடன் இருப்பது இவர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். மிதுன ராசி நேயர்கள், ராசிநாதன் புதன் லாபத்தில் இருக்கார். இதை விட என்ன வேணும்? பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கார், சுபத்தை கொடுப்பார். பத்தாம் இடத்துல ராகு செவ்வாய் சந்திரன், பகைவர்களை வெல்லக்கூடிய நாளாக இருக்கும். இது அதாவது ஜென்ரலி இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு யார் பகைவர்கள் எந்த ராசிக்கு அதிகமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு எப்போவுமே கொஞ்சம் ஜாஸ்தி கேந்திரத்தில் இருக்கிறவங்க. ஸோ மிதுனம், கன்னி, நம்ம தனுசு, மீனம் அப்படின்னு சொல்கிறது. இதில் மிதுன ராசி நபர்கள் இப்பொழுது நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா இந்த ராகு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால கூடவே செவ்வாய், அதோடு சேர்ந்த சந்திரன். ஸோ நமக்கு இந்த சத்ருக்களினுடைய ஜெயம் அப்படின்னு சொல்கிறது இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வெற்றி பெற்று வந்துடுவோம். அதே மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்களும் இன்னைக்கு அதற்கான ஒரு ஆலயத்திற்கு போய் நான் வேண்டிக்கணும், எனக்கு ஆஃபீஸில் நிறைய எனிமீஸ் இருக்காங்க, இல்லை வாழ்க்கையிலேயே எனக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்கங்கிறவங்க முருகன் ஆலய வழிபாடு இன்னைக்கு சிறந்தது. சந்திரன் செவ்வாய் சேர்ந்திருக்கிறதுனால நமக்கு வேலைகள்லேயுமே நல்ல ஒரு மங்களகரமான சந்திர மங்கள யோகம் கூடிய ஒரு நாள் மிதுன ராசி அன்பர்களுக்கு. கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் செவ்வாய் ராகுவோட இருக்கிறாங்க. அண்ட் ஏற்கனவே அஷ்டமத்தில் வேற சனி. ஸோ நிறைய மனக்குழப்பங்கள் இருக்கும். வீட்டில் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கும் சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். நம்ம ஏன் வாயை திறந்து பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரியான நிலைமை கூட இருக்கலாம். ஸோ பெரிய அளவுக்கு நம்ம அலட்டிக்காமல் இன்னைக்கு வந்து பா பரவாயில்ல, இன்னைக்கு இப்படி தான் இருக்கும், நான் எனக்கே தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சில மன வருத்தங்கள், இல்லைன்னா சண்டை, இல்லை ஆஃபீஸ் போகும்பொழுது வாக்குவாதங்கள், இப்படி சில விஷயங்கள் நம்ம மனசை பாதிக்கலாம். இது எதுவுமே இன்னைக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்று சிவராத்திரி அண்ட் திங்கட்கிழமை கண்டிப்பாக சிவ ஆலய பூஜை வழிபாடுகள் செய்யலாம். உங்கள் வீடுகளில் நீங்கள் ஸ்பட்டிகலிங்கம் வச்சுருந்தீங்கன்னா ஸ்பட்டிகலிங்கத்துக்கு பூஜை பண்ணலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் ஒரு தடங்கள் அல்லனா நமக்கு தாமதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதன், சூரியன், சுக்கிரன் இந்த சேர்க்கை உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தருவதாகவே இருக்கும். ஏன்னா லாபத்துக்கு உண்டான இந்த புத பகவான் நமக்கு பாக்கியத்தில் இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு தடங்கல்கள் இருந்தாலும் மாலை நேரத்தில் அது சுபமாகவே முடியும். திருமண பேச்சு இல்லைன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு பண்ணலாமா அப்படின்னா அதை ஒத்தி வைக்கலாம். பூரமுத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறதுனால மன வருத்தங்களும் இல்லை மன சஞ்சலங்களும் அதிகரிக்கலாம். பச்சரிசி தானம் செய்வது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு ராசிநாதன் கேது உங்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுப்பார். ஸோ இது நாள் வரைக்கும் நம்ம யாரை வந்து ரொம்ப நம்பியிருந்தோமோ அவங்க ஏமாற்றும் போது அது தெரியும் நமக்கு. மனசில் வந்து நான் இத்தனை நாள் இவங்களை நம்பியிருந்தேன், இப்படி ஏமாந்துட்டேனே, அது காதல் வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய அலுவலக விஷயங்களாக இருக்கலாம். இந்த பாக்கியத்தில் வந்திருக்கக்கூடிய குரு பகவான் வந்து நமக்கு ஞானத்தை நிறைய கொடுப்பார். அண்ட் எட்டாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்களும் காதல் சார்ந்த விஷயங்களிலும் இன்று நமக்கு தெளிவு பிறக்கும். இன்னைக்கு முருகப்பெருமானின் வழிபாடும் சிவராத்திரியில் சிவ பூஜையும் செய்யலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. ராசிநாதன் சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு காதல் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். பல நாட்களாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகளும் மாறலாம். இன்றைய நாளில் புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இன்னைக்கு துலாம் ராசி அன்பர்கள் மாலை நேரத்தில் பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் தாயார் சன்னதியில் நீங்கள் அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு சற்று மனதில் ஒரு சலச சலசலப்பு இல்லைன்னா சலனம் இருக்கும். புதிய வேலைக்கு மாறுவதா இல்லை இருக்கிற வேலையை நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாமா, குரு பெயர்ச்சி வேறு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, இப்படிப்பட்ட சில கன்ஃபியூஷன்ஸ் இன்னைக்கு நமக்கு இருக்கும். ஸோ ஏதாவது முடிவு எடுக்கணும்னா இந்த நாளை விட்டுருங்க, நீங்கள் நாளைக்கு அதற்கான முடிவை வந்து எடுக்கலாம். இன்றைய நாளில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நண்பர்களாலோ அல்லது வீட்டில் குடும்பத்தாரோ உங்களுக்கு செய்யக்கூடிய குழப்பங்களுக்கு இன்றைய நாள் மாலை நேரத்தில் நீங்கள் தீர்வை தேடி போகலாம். நண்பர்களோ அல்லது உறவினர்களோ இதற்கு உங்களுக்கு உதவி செய்யலாம். தனுசு ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஆர்வமான நாளாக இருக்கும். செய்த தொழில் மற்றும் புதிய தொழில் முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. எதிர்பார்த்த கடன் உதவி கைக்கு வந்து சேரும். முக்கிய ஆவணங்கள் கையெழுத்திடுவது, முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது இன்றைய நாளில் உங்களுக்கு ஆனந்தத்தை தரலாம். இன்னைக்கு குலதெய்வ பிரார்த்தனை மற்றும் சிவராத்திரியில் சிவ பூஜைகளையும் செய்யலாம். நந்தி தேவருக்கு மாலை சாற்றுவது இன்று உங்களுக்கு முக்கிய திருப்பத்தை தரும் வாழ்க்கையில். மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன ஆரோக்கியமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடியதாகவே இருக்கும். வேலை விஷயங்களில் எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ வரலாம். இடமாற்றங்கள் உங்களுக்கு இசைந்தாற்போல் அமையும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மகத்தான நாளாக அமைகிறது. இன்னைக்கு விநாயகரினுடைய வழிபாடும் சிவ ஆலய வழிபாடும் சிறந்தது. கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த வேலைகள் அனைத்தும் நிறைவேறும். இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவியும் கைக்கு வந்து சேரும். நீங்கள் கடன் அடைக்க முயற்சி செய்தாலும் அந்த உங்களுடைய முயற்சி வெற்றியை தரும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குழந்தைகளால் பெருமையும் சேரும். குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு நிம்மதியும் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் விநாயகரை வழிபாடு செய்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வது நல்லது. மீனராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய ராகு, செவ்வாய், சந்திரன் இந்த மூன்று கிரகங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரலாம். உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதனின் மாற்றமானது பல நன்மைகளையே கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று தாமதமான நல்ல பலன்கள் வரலாம். இன்றைய நாளில் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியம் மற்றும் குடும்பத்தாரிடையே இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடில் சற்று மன சஞ்சலம் அடையலாம். வைத்தீஸ்வரனை பிரார்த்தனை செய்து இன்றைய நாளில் மீனராசி அன்பர்கள் பச்சரிசி தானம் செய்ய எடுத்த காரியங்கள் நிறைவேறும்.
பன்னிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு வந்து பொது கேள்வியில் என்னன்றதை பார்க்கலாம்.
துலா ராசியில் சூரியன் நீச்சமடைவதால் என்ன பலன் கிடைக்கும்? நீச்சமடையும் கிரகத்துடன் மற்ற கிரகம் சேர்வதால் அந்த கிரகமும் வலு இழக்குமா?
இந்த கேள்விக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்க எல்லாருக்குமே சூரியன் நீச்சமாக தான் இருக்கும். ஸோ ஐப்பசி மாதத்தில் தான் சூரியன் வந்து துலாம் ராசியில் இருப்பார். அதனால தான் அதை துலா மாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஐப்ப இந்த ஐப்பசியில் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் சூரியன் துலாத்தில் இருக்கார். இந்த மாதம் பிறந்தவங்க எல்லாருக்குமே முக்காவாசி அந்த அப்பாங்கிற உறவு வந்து சரியாக இருக்காது. ஒன்று, அப்பாவோட எப்போ பாரு சண்டை போட்டுகிட்டே இருப்போம். ஸோ அப்பாவுக்கும் நமக்கும் அந்த ஒரு நல்ல ஒரு கம்பேனியன்ஷிப்போ இல்லை ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடியதோ வராது. அது ஏதாவது ஒரு விதத்தில் அந்த உறவு வந்து பாதிக்கப்படும். இல்லை சின்ன வயசுலேயே அவங்க இறந்துருவாங்க, இல்லை அப்பாவை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது. ரொம்ப அன்பாக இருப்பாங்க, பட் அவர் ஒரு இடத்துல இருப்பார், இவங்க ஒரு இடத்துல இருக்கும். ஸோ இந்த சூரியன் வந்து துலாம் ராசியில் இருக்கும்பொழுது உறவுகளினுடைய பாதிப்பு அப்படின்னு சொன்னால் தந்தையை தான் அது பாதிக்கும். இரண்டாவது உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் ஜீரண சக்தியே இருக்காது. எப்பொழுதும் ஒரு சின்னது கொஞ்சம் சாப்பிட்டா கூட அவங்களுக்கு ஒன்று அசிடிட்டி ப்ராப்ளம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ உடம்புலேயே வந்து அவங்களுக்கு அந்த அமினோ ஆசிட்ஸ் வந்து உற்பத்தி ஆகிறது ரொம்பவுமே சீக்கிரம் இருக்கும். அதனால் அவங்களுக்கு நிறைய இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமோ இல்லை கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனில் இருக்கக்கூடிய அறுவை சிகிச்சை ஒன்று சின்ன வயசுலேயே அப்பெண்டிக்ஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு காரணத்தில் ஒரு எண்டோஸ்கோபி இல்லாமல் இல்லை இருக்கவே இருக்காது இந்த சூரியன் துலாத்தில் இருக்கிறவங்களுக்கு. அதே போல் இந்த சூரியனை வந்து நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இதோட மற்ற கிரக சேர்க்கைகள் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இப்போ சூரியனோட சனி பகவான் சேர்ந்திருந்தா வச்சுக்கோங்களேன், இவர் அடுத்த கேள்வி அதான் கேட்பாரு. சனி வந்து அதில் உச்ச கிரகம் பெற்றிருக்கும். ஸோ இந்த சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தால் அது ஒரு பாம்ஷெல் மாதிரி. ஏன்னா ரெண்டு பேருமே பகை. இந்த சூரியன் வந்து துலாத்தில் இருக்கும்போது அது நீச்சம், அண்டு சனி வந்து உச்ச பலம் பெற்று, ஸோ ரொம்ப அதுவும் அது துலா லக்னமாகவே இருந்துருச்சு அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் அவங்களுக்கு நிறைய பாதிப்புகளை அது கொடுக்கும். சரி, இந்த சூரியன் சனியோட இப்போ செவ்வாய் சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கேட்கவே வேண்டாம். எப்போ இப்போ நிறைய பேருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஆப்ரேஷன் தியேட்டருக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர மாதிரி எப்போ பாரு போயிட்டு வருவாங்க. இந்த சூரியன் சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தால் நிச்சயமாக அது நடக்கும். அது சுக்கிரனோட சொந்த வீடு வேற. ஸோ இந்த சுக்கிரனும் சொந்த வீட்டில் இருந்து இவங்க மிதுன லக்னமாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன லக்னமோ இல்லை மிதுன ராசியாக இருந்தாலுமே இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை இவங்க பூர்வ புண்ணிய பலத்தை குறைக்கும். ஏன்னா அஞ்சுல வந்து சூரியன் நீச்சன், சனி உச்சன், செவ்வாய் சேர்க்கை, சுக்கிரன். ஸோ இந்த கிரகத்தை இப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு வம்ச விருத்தி, இவங்களினுடைய வம்சம் விருத்தி அடையிறது அப்படிங்கிறது ஒரு குறைபாடோடு இருக்கும், நல்லா லேட்டாக வரும். இது மிதுன லக்னமாக இருந்தால் லேடிஸ்க்கு வந்து குழந்தை தங்காது, அவங்களுக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட் அபார்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லை குழந்தை உருவாகவே ஆகாது. ஸோ இது it depends எப்படி இருக்குது அப்படிங்கிறது.
அண்ட் துலா லக்னமாக இருந்து அது ஆண் ஜாதகமாக இருந்தால், அது சூரியன் அதில் நீச்சம் பெற்றிருந்தால் அவங்க ரொம்ப எனர்ஜி ட்ரெயின் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பாடியில் வந்து ஒரு நல்ல ஃபிசிக் இருக்குது, ரொம்ப ஆரோக்கியமான உடம்பு அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒரு ப கொஞ்சம் வேலை பண்ணும்பொழுதே அப்படியே சோர்ந்து போயிடுவாங்க, இல்லை மயக்கம் அடித்து விழுந்துருவாங்க. அது நம்ம சொல்லுவோம், என்ன நீ ஒரு ஆம்பளையாக இருந்துட்டு இப்படி வீக்காக இருக்கே அப்படின்னு. ஸோ லேடிஸை யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க. பட் ஒரு ஆணுக்கு அந்த ஒரு எனர்ஜி இல்லை, இல்லை அவங்க ரொம்ப சீக்கிரம் சோர்வாயிடுறாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு மைனஸ் மாதிரியே தான் எல்லாருமே பேசுவாங்க. ஸோ ஜென்ரலி நீங்கள் வந்து ஒரு ஆண்மகனாக இருந்து ஐப்பசி மாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் தேக ஆரோக்கியத்தை இந்த சூரியனால் எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வீக் பிகினிங் ராசி பலன் மற்றும் அந்த கேள்வியும் கூட. ஸோ நிறைய பேர் ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்க இருந்திருப்பீங்க. இந்த எபிசோட் முடிஞ்ச உடனே எல்லாம் உட்காந்து யோசிப்பீங்க, இப்படி சொன்னாங்களே நமக்கு அப்படி இருக்குமோ அப்படின்னு. இல்லை நிறைய பேர் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்க்க கூட செய்யலாம். மீண்டும் உங்களை நாளை காலை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.